நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம். நாங்கள் திருப்பூர் 55வது வார்டு பட்டுக்கோட்டை நகர் பகுதியிலிருந்து வந்திருக்கிறோம். வடக்கு பகுதியில் ஒரு 196 குடும்பங்கள் கிட்டத்தட்ட ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலே குடியிருந்துட்டு இருக்கிறோம். குடியிருக்கிற வீட்டுக்கு பட்டா கேட்டு தொடர்ந்து போராடி 1999ஆம் ஆண்டு பட்டாக்கான உத்தரவு பெறப்பட்டு ஒரு 72 பேர் இன்னைக்கு பட்டா வாங்கியிருக்கோம். இதுக்கிடையில அவர் தனிநபர் வழக்குக்கு போன காரணமாக அந்த பட்டா கொடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை நிறுத்தி வைக்கப்பட்டு நீதிமன்ற வழக்கில் இருந்தது. ஒரு 20 ஆண்டு கால வழக்கு போயிட்டு இருந்தபோது குடியிருப்போர் சங்கம் அமைத்து தொடர்ந்து முயற்சித்து இன்னைக்கு வழக்கு முற்றிலும் முடிவுக்கு வந்து தீர்வு காணப்பட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிக்கு அனைத்து ஆவணங்களும் ஒப்படைக்கப்பட்டு இன்னைக்கு 5 வருஷம் ஆகி போச்சு. பட்டா கொடுங்கன்னு தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் இதுக்கான தீர்வு இல்லை. திருப்பூர் மாவட்ட அளவில் அடிப்படையில் வேலையெல்லாம் முடிச்சு சென்னைக்கு அனுப்பிச்சு சொல்றாங்க. நிலச்சீர்திருத்த அலுவலர் ஆணையர் அலுவலகத்தில் அந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கடந்த மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு 200க்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட இங்கே திரண்டு வந்து பட்டாக்கு தீர்வு கிடைச்சா தான் வீடு திரும்புவாங்கிற மாதிரியான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்து உட்கார்ந்து போராட்டம் நடத்தினோம். மாவட்ட ஆட்சியர் நேரடியாக வந்து 3 வாரத்துக்குள் உங்களுக்கு பட்டா கொடுத்துடுவோம் உத்தரவாதம் கொடுத்தாரு. இன்னைக்கு அது முடிஞ்சு கிட்டத்தட்ட 2-3 வாரம் எச்சா கூடுதலாக போயிட்டு இருக்குது. இது வரைக்கும் தீர்வு இல்லை. அது மீண்டும் மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது, எப்போது பட்டா கிடைக்கும் என்று கேட்க வந்திருக்கிறோம். தீர்வு கிடைக்காத போது கிடைக்க லேட் ஆகும்னா காலம் தாழ்த்துவார்களானால் குடியிருப்போர் சங்கத்தை கூட்டி உரிய முடிவெடுத்து ஒரு தொடர் உண்ணாவிரத போராட்டம் வரையிலான அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை நடத்துவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. எல்லா ஜனநாயக பூர்வமான போராட்டங்களை மேற்கொண்டும் கூட அரசு செவிமடுக்காமல் இருப்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. இவை குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முன்வர வேண்டும் என்று நாங்கள் பலமுறை கோரிக்கை வைத்திருக்கிறோம். இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.